கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் 8ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு விபச்சார ஸ்திரியை தேவனிடத்தில் கொண்டு வந்து அவளுக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் போராடுகிறார்கள். பாருங்கள், 5ஆம் வசனத்தில் இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். இந்த விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீ கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று ஒரு கூட்டம் அந்த ஸ்திரியை சுற்றிலும் நின்று கொண்டிருக்கிறார்கள். கல்லெறிந்து கொல்ல வேண்டும், இவள் தவறு செய்தால், இவள் செய்த பாவத்தின் நிமித்தம் இவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம், பெரிய திரளான ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. பாருங்கள், வேத வசனம் சொல்லுகிறது 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரியே உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். இயேசு சொன்னார், உங்களில் ஒருவன் யார் உங்களிடத்துல பாவம் செய்யலையோ அவங்க முதலாவது இந்த அம்மா மேலே கல் எடுத்து எறிங்கன்னு சொல்லி சொன்னபோது ஒருத்தர் கூட இல்லைங்க. எல்லாம் திரும்பி போயிட்டாங்க, எல்லாருமே திரும்பி போயிட்டாங்க, யாருமே அந்த அம்மாவோடு கூட இல்லை. இயேசு மாத்திரம் இருந்தார். இயேசு மாத்திரம் இருந்து சொன்னார், நீ பாவம் செய்யாத, நீ பாவம் செய்யாத, நீ போ, இனி நீ பாவம் செய்யாத, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று அனுப்பினார். நான் ரொம்ப ஆழ்ந்து யோசித்த போது, ஒரு கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ, எல்லாரும் கல்லெறிந்து கொல்ல போகிறாங்க. ஒருவரிடத்துல கூட மனித நேயம் இல்லையா? ஒருவரிடத்துல கூட இயேசு எப்படி மனதுருகினாரோ அப்படிப்பட்ட ஒரு மனதுருக்கம் இல்லையா? ஒருவரிடத்துல கூட எப்படியாவது இவங்களுக்கு நம்ம உதவி செய்யணுன்ற ஒரு எண்ணம் இல்லையான்னு சொல்லி நான் யோசித்தேன். எல்லாருமே கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சிந்தையோடு தான் இருந்தார்களே தவிர ஒருவர் கூட அந்த மகளை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட இல்லை. அருமையானவர்களே, பாருங்கள், இயேசு சொன்னபோது யாருமே அவங்க கூட இல்லை, எல்லாருமே அவங்கள விட்டு போயிட்டாங்க. எல்லாருமே அவங்கள விட்டு போயிட்டு ஒரு தனித்தவளாய், ஒரு அனாதையைப் போல, ஒரு திக்கற்றவளைப் போல, ஒரு தனித்தவளாய் அவள் நின்று கொண்டிருந்தாள். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், போராட்டங்கள் வரத்தான் செய்யும். இந்த உலகத்தில் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது, பலவிதமான நிந்தையின் சூழ்நிலைக்கு நேராக நாம் கடந்து போகும்போது நம்ம கூட இருக்கிறவன் தாங்க உண்மையான மனுஷன். நம்ம கூட நிறைய பேர் பழகலாம், ஆயிரக்கணக்கான பேர் நம்மோடு கூட இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்கலாம், உறவினர்கள் இருக்கலாம், எல்லோரும் இருக்கலாம். ஆனால் கஷ்டத்தில் கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க உண்மையான ஒரு அன்பு கொண்டவங்க நம்ம மேலே. இயேசு சொல்கிறாரு, கிதியோனை பார்த்து சொல்கிறாரு, கிதியோனின் நியாயாதிபதி புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், அதற்கு கர்த்தர் நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்கிறாரு. அதே 12ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்கிறாரு. கர்த்தர் கூட இருந்தாருங்க. கிதியோனு கூட யாரும் இல்லை, கர்த்தர் இருந்தாருங்க.
அந்த இக்கட்டான நேரத்தில் கர்த்தர் இருந்தாருங்க. மீதியானருக்கு பயந்து அவன் போரடித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவனுக்கு துணையாகவும் கர்த்தர் அவன் கூடவே இருந்தாருங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சா? நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்களா? நீங்கள் அழுதுட்டு இருக்கிறீங்களா? உங்கள் கூட இருந்தவங்களை நோக்கி பாருங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட பிறகு, இயேசு பிடிச்ச பிறகு எல்லாரும் துண்டக்கான துணியக்காரன்னு ஓடிட்டாங்க. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனால் இயேசுவின் சீஷனாகிய அன்பின் சீஷன் மாத்திரம் கூட இருந்தாருங்க. அன்பின் சீஷன் கூடவே இருந்தாருங்க. யோவான் அவரோடு கூட இருந்தார். ஏன்னா யோவான் இயேசுவின் மார்மேலேயே சாய்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன். சீஷர்கள் எல்லாரும் போயிட்டாங்க, யோவான் கூடவே இருந்தாருங்க. கொஞ்சம் கண்ணோக்கி பாருங்க சகோதரியே சகோதரனே, உங்கள் கூட யாருங்க இருக்கிறா? உங்கள் பிரச்சனையில் யாருங்க உங்கள் கூட இருக்கிறா? அவங்க தாங்க உண்மையான ஒரு அன்பு கொண்டவங்க. உங்கள் மேலே உங்களை உண்மையாக நேசிக்கிறவங்க, உங்கள் மேலே உண்மையாக மரியாதை வச்சிருக்கிறவங்க, உங்கள் மேலே உண்மையாக கரிசனை வச்சிருக்கிறவங்க. அப்படிப்பட்டவர்களை நீங்கள் மறக்காதீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாயிருங்க பிள்ளைகளே. அப்படிப்பட்ட மனிதர்கள் உங்கள் கூட இருக்கிறாங்களா? அப்படிப்பட்ட மனிதர்கள் உங்கள் கூட இல்லையானா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்கள் கூட இருக்கிறாருங்க. உங்கள் கூட அப்படிப்பட்ட ஒரு உண்மையாய் பழகக்கூடிய நபர்கள் ஒருவர் கூட இல்லைன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பா உண்மையாக உங்கள் கூட இருக்கிறாரு. அவர் சொல்கிறாரு, நான் உன் கூட இருக்கிறேன்பா, நான் உன்னோடு கூட இருப்பேன்பான்னு சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்கள். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். கூட மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்கு துணையாகவும் இருக்கிறாருங்க. உங்களுக்கு துணையாக இருக்கிறார், துணையாக இருக்கிறார். ஆமேன். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லி. ஒரு ஆபத்து வரும்போது தேவன் நம்ம கூட இருக்கிறாரு. ஆபத்து வரும்போது தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 41:14 வாசிக்கிறோம். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் நம்முடைய பிரச்சனையில உலக பிரகாரமான மனிதர்கள் நம்ம கூட இருந்தாலும் இல்லாவிட்டாலும், உலக பிரகாரமான மனிதர்கள் நமக்கு துணையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நாம் ஆராதிக்கிற தேவன், நமக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த கிறிஸ்து இயேசு நம்ம கூட இருக்கிறாரு. அவர் நமக்கு துணையாகவும் இருக்கிறார். அது மாத்திரம் நமக்கு போதும். இந்த உலகத்தில் உள்ளவர்களை கொஞ்சம் நன்றாக சற்று ஆராய்ந்து யோசித்து பார்த்துத்தான் நாம் நடக்க வேண்டும் பிள்ளைகளே. உலகத்தில் நம்மோடு கூட பழகுகிறவர்கள் எதற்காக பழகுகிறார்கள்? யோசித்து பாருங்கள். அந்த விபச்சார ஸ்திரியோடு கூட ஏன் பழகினார்கள்? அவளோடு கூட தவறு செய்வதற்காக அநேகர் பழகினார்கள். ஆனாலும் ஒருவர் கூட அவ கூட நிற்கலை. எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, எல்லாரும் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க.
இன்றைக்கி உங்கள் பிரச்சனையில் எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போயிட்டாங்களா? உங்கள் கஷ்டத்தில் எல்லாரும் உங்களை விட்டு ஓடி போயிட்டாங்களா? அப்போ உண்மையான உறவு அது கிடையாது, உண்மையான நட்பு அது கிடையாது. மீண்டும் அவர்களை உங்களோடு கூட இணைத்து கொள்ளாதிருங்கள். இது கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடங்க. கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடங்க. அப்படிப்பட்ட உறவுகளை தள்ளிவிட்டு கிறிஸ்து இயேசுவை மாத்திரம் பிடித்து கொண்டு வாழ்க்கையை நடத்துங்க. அவர் தான் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்க போகிறாரு. அவர் தான் எல்லா சூழ்நிலை நமக்கு துணையாக இருக்க போகிறாரு. எனவே அவரை பிடித்து கொண்டு அவருக்காக வாழ்வோமாக. அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு கூட உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த பூமியில் இந்த உலகத்தில் யார் எங்கள் கூட இருக்கிறாங்களோ, யார் எங்கள் கூட இல்லையோ, யார் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லைப்பா. இந்த மனுஷ பிறவியில் யார் எங்களுக்கு கூட இல்லாமல் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லைப்பா. நீங்கள் மாத்திரம் எங்கள் கூட இருக்கிறீங்களா, அது எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உங்கள் சமூகம் மாத்திரம் எங்களோடு கூட இருக்கிறது, அது எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உங்கள் இரக்கமோ உங்கள் தயவோ உங்கள் கிருபையோ எங்களோடு கூட இருக்கிறது, அது எங்களுக்கு போதும் ஆண்டவரே. ஏசப்பா, உலக பிரகாரமான மனுஷர்கள் எல்லாரும் எங்களை கைவிட்டுருவாங்க, ஆனால் நீங்கள் மாத்திரம் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. உலக பிரகாரமான மனுஷர்கள் எங்களை அனாதைகளாக விட்டுட்டு போயிடுவாங்க, திக்கற்றவர்களாக விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் சொன்னீங்க, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று வாக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே. நீர் எங்களை ஒரு நாள் அனாதையாக விட்டுற மாட்டீங்கப்பா. நீங்கள் என் கூடவே இருப்பீங்கப்பா. எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா விதமான ஆண்டவரே நேரங்களில் எங்களோடு கூட இருக்கிற ஒரே ஒரு நபர் நீங்கள் மாத்திரம்தான் ஆண்டவரே. நீங்கள் எங்கள் கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில் கூட ஆண்டவரே ஒவ்வொருவருக்காக நான் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். இப்படியாக கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். உலக பிரகாரமான மனுஷர்கள் கைவிட்டாலும் நீங்கள் கைவிட மாட்டீங்கப்பா. என் சகோதரனுக்கு துணையாக இருங்கப்பா, என் சகோதரிக்கு துணையாக இருங்கப்பா. கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் துணையாக நீர் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் துணையாக இருந்து ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே, தாவீதின் குமாரனே, இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை இந்த விடுதலை தாங்க, இன்னைக்கு இருக்கிற போராட்டத்திலிருந்து விடுதலை தாங்க. இன்னைக்கு என்ன கஷ்டத்தில் நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த கஷ்டத்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படத்தக்கதான கிருபை செய்யுங்கப்பா. இன்றைய நாளுக்குரிய எல்லா தேவைகளை சந்திங்க, இன்றைய நாளுக்குரிய பண தேவைகளை சந்திங்க. இந்த நாளில் ஒருவரையும் நீர் கைவிடாதபடி நீ நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தருடைய கல்வாரி கரம், கர்த்தருடைய வல்லமை ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்துவதாக ராஜா. நீர் ஒருவரையும் திக்கற்றவர்களாய் விடுகிறவரே அல்ல ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நன்மை செய்யுங்க ராஜா. தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திங்க ஆண்டவரே. இன்றைக்கி உமது பிள்ளைகள் என்ன ஆபத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறாங்களோ அந்த ஆபத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வாங்கப்பா. அந்த பிரச்சனைந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. இந்த நாளில் ஒருவரும் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அவர்களுடைய கண்களில் வருகிற கண்ணீரை கர்த்தர் துடைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய கண்ணீரையும் கர்த்தர் துடைப்பீராக இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொருடைய குடும்பத்தில் காணப்படுகிற வேதனைகளை மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தில். எல்லா வேதனைகள் மறைந்து போக, எல்லா விதமான பாடுகளும் துக்கங்களும் மறைந்து போக ஆவியானவர் நீர் கிருபை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலும் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதாக. துக்க நாட்கள் முடிந்து போவதாக இயேசுவின் நாமத்தில். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.